Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து அதாவது வயது வரம்பு வந்து நிர்ணயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பணி நியமனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நமக்கு இன்டர்வியூ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோடய தாலுக்காவில் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நினச்சிட்டு எல்லா தாலுக்காவிலுமே ஒரே மாதிரி தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பதிவில். ஆனால் பாருங்கள், விருதுநகர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து தெளிவாக ஒரு டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து ஃபோன் காலில் நேற்று பேசினார். அதாவது எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இந்த விஓ அசிஸ்டண்ட்டு வேலைக்கு வந்து முந்தையே வந்து ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு எல்லாம் பக்காவாக பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ எனக்கு மற்ற மாவட்டங்களில் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் பாருங்கள், எங்களோட மாவட்டத்தில் வந்து ஸோ இந்த வயது வந்து 35 மேற்பட்ட வயதினருக்கு வந்து ஹால் டிக்கெட்லாம் எக்ஸாமுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ஹால் டிக்கெட், அதாவது எக்ஸாமுக்கெல்லாம் என்னோட வந்து நிறையா பேர் வந்து 40 வயதுக்கு உட்பட்டவங்க, 40 வயதுக்கு மேற்பட்டவங்களும் வந்து அட்டன் பண்ணாங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் பாருங்கள், அவங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹால் டிக்கெட்டு எதாவது நேர்முக தேர்வுக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதனால் வந்து இப்போ ஒரு இஷ்யூ ஆகி வந்து எங்களோட மாவட்டத்தில் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்து வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஆனால் பாருங்கள், சரி எங்களோட மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் வந்து அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணலை. ஏன்னா வந்து எங்கள் மாவட்டத்தை ஃபஸ்ட்டு இது எல்லாமே பண்ணதுனால அவங்க வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் மற்ற மாவட்டங்கள்லாம் பிரச்சனை இல்லாமல் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாம் ப்ராசஸ்லாம் பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களோட மாவட்டத்தை வந்து இப்போ ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒட்டு மொத்த எல்லா தமிழக அரசுமே வந்து அதாவது அந்தந்த மாவட்டத்தில் வந்து ஆட்சியின் அடிப்படையில் வந்து வருவாய்த்துறையிலேருந்து அவங்க இந்த பணி நியமனம் பண்ணணும் அப்படின்ட்டு ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து கலெக்டர் அப்புறம் வந்து வருவாய்த்துறையில் ஹெட் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி நம்ம இந்த ஜாபுக்கு வந்து எல்லாமே வந்து எக்ஸாமு இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி அவங்க பொறுப்பில் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை என்ன அப்படின்ட்டா, வயது வரம்பு வந்து 35 மேற்பட்டவங்களுக்கு இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டு அனுப்பாம விட்ருக்காங்க. அதை ஒருவேளை வந்து நம்ம சிலர் வந்து ஹால் அது நம்ம எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணிட்டு அப்புறம் வேலை வரலன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் பாருங்கள், வயது வரம்பு வந்து 37 கொடுத்துருக்காங்க. இருந்துமே வந்து 35 மேற்பட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் அனுப்பாமல் விட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் பிரச்சனை ஆகி இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ இதை பற்றின தகவல் வந்து நியூஸ் ஆப்லேயே வந்து தினமலர்லேயே வந்திருக்கு. அதை தொடர்ந்து வந்து நியூஸ் சேனல்லே வந்து வெளியிட்டிருக்காங்க தினத்தந்தியில். ஸோ அது நான் அதை பற்றின டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன வீடியோ கிளிப் தான் அது, அதை பார்த்துருங்க. ஸோ வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, மேக்ஸிமம் வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்புக்கும் வந்து கொடுக்குற நம்ம வயது வரம்பு தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்கள், இது மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னா 35 மேற்பட்டவங்களுக்கு ஹால் டிக்கெட் விடாமல் விட்டாங்க. அதுதான் இப்போ இஷ்யூ ஆயிடுச்சு. இப்போ வந்து தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்ட்டா, இந்த வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் இருக்குது. அந்த வயது வரம்பு கொடுத்த அந்த அடிப்படையிலே நீங்கள் பணி நியமனம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம மீதியை பேசிக்கலாம்.
தமிழகத்தில் கிராம உதவியாளர் நியமனத்திற்கு அதிகபட்ச வயது வரம்பை உயர்த்தி தமிழக அரசு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கர். பாஸ்கர், வணக்கம். இந்த கிராம உதவியாளர் நியமனத்துல முன்பு இருந்த வயது வரம்பு என்ன, இப்பொழுது எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது, விரிவா பதிவு பண்ணுங்க.
தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய 2199 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்குதான் ஜூன் மாதம் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மேற்பார்வையில வருவாய்த்துறை உயரதிகாரிகள் இந்த தேர்வு பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் கொரோனா காலகட்டத்துக்கு 3 ஆண்டுகள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இந்த 10 பதவி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இதன் காரணமாக வயது வரம்பை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் பொதுப்பிரிவினருக்கு 30உம் அதே நேரத்தில் இதர பிரிவினருக்கு 35 வரம்பு என்பது அறிவிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டதன் அடிப்படையில இந்த வயது வரம்பு என்பது மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. பொது பிரிவினருக்கு 32உம் பிசி எம்பிசி என குறிப்பிடப்படுகிறவர்களுக்கு 39 என்ற அடிப்படையிலும் எஸ்சி எஸ்டி மற்றும் ஆதரவற்ற விதவைகள் அவர்களுக்கான வயது வரம்பு என்பது 42 என்ற அடிப்படையிலும் வயது வரம்பு என்பதும் வருவாய்த்துறை செயலாளருடைய உத்தரவாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி பாஸ்கர், உங்கள் விரிவான தகவல்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது வயது வரம்பு வந்து பொது பிரிவினருக்கு வந்து 32 வயதும் கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் படி பார்த்தா உங்களுக்கு 35 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்கள், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து உங்களுக்கு 37லேருந்து 39 வந்து ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து பொது பிரிவினருக்கும் அல்லது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கும் வந்து 2 வருஷம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து 2 வருஷம் கூட்டியிருக்காங்க. ஸோ வந்து முந்தி உள்ள வேக்கன்சி அடிப்படையில் பார்த்தா இந்த பணி நியமனம் வந்து உங்களுக்கு 35, அதாவது பொது பிரிவினருக்கு 32உம், அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து 35 தான் இருந்துச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும், பணி நியமனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு தமிழக அரசு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அடிப்படையில் தான் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து புது நோட்டிஃபிகேஷன் விட்டு திரும்ப வரும் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஏன்னா இவ்வளோ ஹால் நபர்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு அப்புறம் வந்து நாங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ அளவுக்கு வந்துட்டு திரும்ப வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு திரும்ப எல்லா ப்ராசஸும் பண்ணதுக்கு வந்து அவங்களுக்கு காலதாமதம் ரொம்ப ஆகும். ஆனால் பாருங்கள், இப்போ யாரெல்லாம் விடுபட்டு போனாங்க, அதாவது எக்ஸாம்லாம் எல்லாம் எழுதிட்டாங்க, இன்டர்வியூ மட்டும் தான் கூப்பிடல, இதுதான் பிரச்சனை. ஸோ வந்து இன்டர்வியூக்கும் அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணி கூப்பிட்டு விட்டுட்டாங்க அப்படின்ட்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அதோட என்னோட இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன், சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா உங்களுக்கு இன்னும் 10 டேஸில் வந்து திரும்ப வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க, என்ன இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி சொன்னாங்க எனக்கு. ஸோ அவர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, தாலுகா அடிப்படையில் அவங்கவுங்க வேகன்சி வந்து ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணும்போது மொபைலில் தான் கூப்பிடுவாங்க. எனக்கு அப்படி தான் கூப்பிட்டாங்க.
ஸோ இந்த திரும்ப வந்து இன்டர்வியூ எப்போ இருக்குது அப்படின்ட்டு மொபைலில் தான் கனெக்ட் பண்ணி கூப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது இன்டர்வியூ கூப்பிட்டாங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த பணி நியமனம் பற்றி ஏதாவது தகவல் கிடச்சா ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த 2 வருஷம் மட்டும்தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நபர்கள் வந்து ஏதாவது இப்போ விடுபட்டு போனாங்க அப்படின்னா திரும்ப அப்ளை பண்ணதுக்கோ அல்லது வந்து அப்ளை பண்ணவங்க திரும்ப வந்து இன்டர்வியூ மட்டும்தான் கால் லெட்டர் வரல அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கால் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு சின்ன பிரச்சனை போனதுனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்து நிற்கிது. ஏன்னா வந்து முந்தைய வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் ஆகியிருக்காது. ஸோ நானும் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் பக்காவாக போயிட்டு இருந்த நிலையில் வந்து எனக்கே பெரிய ஷாக்கிங் நியூஸ் தான் இது. மார்னிங் ஒரு 6:30 மணிக்கு அளவுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேன்சல்னு சொன்னது எனக்கே ஷாக்கிங் நியூஸாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்துமே வந்து நெக்ஸ்ட்டு என்ன ப்ராசஸோ அதை வந்து நான் கேட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் 10 டேஸில் ஓப்பன் சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் தாலுகாவில் வந்து என்னென்ன பணி நியமனம் பண்ணுறாங்க அல்லது இந்த ப்ராசஸில் எப்படி போயிட்டு இருக்குது, இன்டர்வியூலாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு ஏதாவது தகவல் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வேலையை பற்றின தகவல்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய மெயில் ஐடி இருக்குது, மெயிலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். அது தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது வேலைவாய்ப்பு கண்டிப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தாலுகாவில் ஏதாவது வேலைவாய்ப்பு இருந்தாலும் தாராளமாக சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதன் மூலமாக மற்றவங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். இன்னொன்று 2 மாவட்டத்தில் வந்து ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்து வராமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் கேட்டு தான் இருக்கேன். ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து அப்டேட் கரெக்டாக கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அப்டேட் வந்து கடலூர் சென்னை வந்து ரொம்ப காலதாமதமாக வாய்ப்பு இல்லை, கூடிய விரைவில்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டுக்குள்ளே விடுறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க. இந்த 2 மாவட்டமுமே வந்து ரிசல்ட் தயார் நிலையில் தான் இருக்குது. எப்போ வரணும்னு சொல்ல முடியாது. சீக்கிரமான முறையில் வந்து வெளியிடுவாங்கன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்ன அப்டேட் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.